விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல யாருடன் நீங்க உறவாடக்கூடாது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. எந்த விதமான செயல்பாடுகளால நம்ம பாதிப்படைவோம், எந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தி முழுமையா பார்க்கலாம். குறிப்பா எந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்கணும், யாரோட உறவாடக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல நேரம் நமக்கு நடக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. நமக்கு ஒரு கெட்ட நேரம் வரும்பொழுதுதான் கூட இருக்கவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்ட்டு புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில உங்களுக்கெல்லாம் எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், யாரோட பண பரிவர்த்தனை பண்ணக்கூடாது, யாரோட திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது, எந்த ராசியை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் வீடுங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். அதே போல மறைபொருளை அடையக்கூடிய ஆற்றல் உடையவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இன்ஸ்டிங் பவர் அதிகமா இருக்கும். பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே அறியக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். இங்க வந்து விசாகம் 4ஆம் பாதம், கேட்டி 4 பாதங்கள், அனுஷம் 4 பாதங்கள் இருக்கும். இப்போ விசாகம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களும் சரி, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே கடந்த காலத்துல ஏறத்தாழ 4-5 மாசத்துக்கு முன்னாடி உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஏதாவது பிரச்சனையில இருந்திருப்பீங்க. அதுல இருந்து மீண்டு வந்திருப்பீங்க. மருத்துவ செலவுகள் ஆகியிருக்கும். இல்லைன்னா வீடு சொத்து சம்பந்தமான செலவுகளும் சில பேருக்கு ஆகியிருக்கும். குறிப்பா அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு டிப்ரெஷன் இருக்கும். தாயார் வழியில ஒரு பாதிப்பு, தாய் வழி உறவுகள் கிட்ட ஒரு கருத்து வேறுபாடு வந்திருக்கும். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவு இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். முக்கியமா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் யாரோட உறவாடாம இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய்னாலே கொஞ்சம் வேகம் இருக்கும். அதே போல கோபமும் அதிகமா இருக்கும். நல்ல ஒரு நல்ல மனசுக்காரங்க, ஒரு குழந்தை போன்ற தன்மை உடையவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனா அவங்க பேச்சுல அப்படி தெரியாது. பேச்சு வந்து பச்சை மிளகாவை கடிக்கிற மாதிரி காரமா இருக்கும். அதனால இவங்க வந்து மற்றவங்க தப்பாவே நினைச்சுப்பாங்க, கெட்டவர்கள் சரியானவர்கள் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுமே அவசரப்பட்டு வெளிப்படையா பேசிடுவாங்க. இவங்க வந்து அவங்களுடைய பாயிண்ட்ல கரெக்டா இருப்பாங்க, இதுதான் அப்படின்னு இருக்கிறதாலேயே உறவுகளோட ஒத்துப்போகாத ஒரு குணம் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் பார்த்தீங்கன்னா இவங்கள அங்கீகரிக்க மாட்டாங்க. இல்லைன்னா வாழ்க்கை துணைவரின் உறவுகளால இவங்களுக்கு பகை இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் உறவுகள், மாமியார் மாமனாரோட கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். என்னதான் வந்து இவங்க அவங்களுக்காக விட்டு கொடுத்து போனோம், அவங்க கிட்ட ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சா கூட அது ஒரு காலகட்டத்துல இவங்களுடைய பேச்சால எதையுமே வெளிப்படையா பேசுறதால, கோவப்பட்டு பேசுறதாலேயே அது வந்து இவங்களுக்கு ஒத்து வராம இருந்திருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து இவங்களை ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே திருமண வாழ்க்கையில ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். அப்போ கொஞ்சம் நாசுக்கா பேசிக்கிட்டே போனா நல்லது. என்னதான் கோவம் இருக்கு இல்ல நியாயம் இருக்கு நம்ம பக்கம் அப்படின்னா கூட அதை வெளிப்படையா சொல்லாம, வெளிப்படையா நம்ம காட்டிக்காம ஒரு நாசுக்கா உறவுகளோட, குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகளோட உறவாடுறது பெஸ்ட் அப்படின்றது தான் உங்களுக்கான முதல் பாயிண்ட். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணம் இருக்கும், மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய எண்ணம் இருக்கும், தான தர்மம் செய்வாங்க, கோவிலுக்கெல்லாம் அதிகமா போவாங்க, ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். ஆனா இவங்களுடைய தோற்றமா இருக்கட்டும் இல்லை இவங்களுடைய பேச்சா இருக்கட்டும் அப்படி தெரியவே தெரியாது. ஒருத்தவங்க வந்து இவங்களை தப்பா நினைக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல இவங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு குரு பகவான், அவரே உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் வராரு. அப்போ பிள்ளைகள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. தனக்கு என்ன கிடைக்கலையோ அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பா வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைகளை வந்து பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. குழந்தைகளோட கருத்து வேறுபாடும் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது முதல் பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் சில பிரச்சனைகளும் இவங்களுக்கு இருக்கும். அதே போல இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம் சனி பகவான். இவங்களுடைய கம்யூனிகேஷனை மற்றவங்க தவறா நினைச்சுப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு விஷயம் சொன்னா மனசுல வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையா பேசிடுவாங்க, நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். அதனாலேயே இவங்களுடைய பேச்சால மற்றவங்க இவங்களை தப்பா நினைச்சுப்பாங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் அலைச்சல் பயணத்தோடு தான் வேலை செய்வாங்க. அவங்களுடைய வேலையில ஒரு அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உடம்புல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா சனி செவ்வாய் பகை கிரகங்கள், 3 4 குரியவர் சனி பகவான். அப்போ வீடு போன்ற விஷயத்துல கூட சில செலவுகள் சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். வீடு அமையறதுல லேட் ஆகியிருக்கும், வீடு வாங்குறது தள்ளி போயிருக்கும், கட்டின வீடே இருந்தாலும் அதை விட்டுட்டு வேற இடத்துல போய் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்துல நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சனியினால இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே போல தாயார் வழியில கூட ஒரு கருத்து வேறுபாடோ அப்படி இல்லைன்னா தாய் வழி உறவுகளோட பெருசா ஒரு இணைப்பு இல்லாத மாதிரியும் இருக்கும். தாய் வழி உறவுகளோட ஒரு ஒற்றுமையெல்லாம் இருக்கவே இருக்காது, பகை இருக்கலாம். அதே போல அவங்களோட உறவாடும் பொழுதும் நீங்க கவனமா தான் இருக்கணும். தாய் வழி உறவுகள், அதே போல சக பணியாளர்கள், குறிப்பா எதிர்பாலினத்தவர். எதிர்பாலினவர் அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர். நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களாக இருந்தா ஆண்கள். அவங்க உங்களுடைய மேலதிகாரிகளாகவோ சக பணியாளர்களாகவோ இருந்தா ஏதோ ஒரு வகையில ஒரு ஈர்ப்பு ஏற்படும், ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். இதனால வேலையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டு வேலையை விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையோ இல்லை கவர்மெண்ட் வேலையில இருந்தா ஒரு இடமாற்றமோ ஒரு துறை மாற்றமோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிர்பாலினத்தவர் ஒரு மேலதிகாரியா இருக்காங்க இல்ல சக பணியாளர்களா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப் வந்தா கண்டிப்பா கட் பண்றது நல்லது. அவங்க கிட்ட உறவாடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட். பேரும் கெடாது, அவமானத்துக்கும் பழிச்சொல்லுக்கும் நீங்க ஆளாக மாட்டீங்க. வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் வராது. அதே போலதான் தாய் வழி உறவுகளோட விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சமாகறதால தாயாரால பெரிய நன்மை இருக்காது. தாய் பாசமா இருந்தாலும் தாயாரால நன்மை இருக்காது. ஆனா தந்தை மேல ஒரு பாசம் இருக்கும். சகோதர வழி உறவுகள் மேல ரொம்பவே பாசம் வச்சிருப்பாங்க. சகோதர சகோதரிகளுக்கு நிறைய செய்யணும்னு நினைப்பாங்க, செய்வாங்க, நிறைய பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பக்கம் இருந்து சகோதர சகோதர வழியிலிருந்து அவங்க கிட்ட எந்த ஒரு உதவியுமே ஒரு வரவே வராது. அவங்க கிட்ட இருந்து ஒரு ஆபத்துக்கு உதவி கூட பண்ண மாட்டாங்க. இப்படியான ரிலேஷன்ஷிப் தான் சகோதர சகோதரி வழியிலுமே இருக்கும். குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வாழ்க்கை துணைவர்கிட்ட கூட வெளிப்படையா பேசிடுறது, அதே போல போல்டா ஏதாவது ஒண்ணு சொல்றது, இதனாலேயே கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எதையுமே நாசுக்கா அன்பா சொல்லும் பொழுது வாழ்க்கை துணைவர் அதை கேட்பாரு. நீங்க சொல்ல வந்த கருத்தை வந்து கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு பேசும்பொழுது கண்டிப்பா வாழ்க்கை துணைவருமே கேட்பாங்க. கோவம் டென்ஷன் இருந்தாலுமே குணம் இருக்கும், அதே போல வைராகியமும் இருக்கும். ரொம்ப நாளும் கோவத்தை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டுட்டாங்க, வாழ்க்கை துணைவர் இல்ல கணவன் மனைவி கிட்ட சண்டை போட்டுடுறாங்க அப்படின்னா கூட அது நிரந்தரமா இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டாங்க, நல்லா பழகிட்டே இருந்தாங்க, திடீர்னு சண்டை போட்டுட்டாங்க, கொஞ்ச நாள் பேசாம இருக்காங்க, அதுக்கப்புறம் இவங்களே போயிட்டு வாலண்டரியா கூட பேசிடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில அவங்க கிட்ட திரும்பவும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். இந்த விருச்சகத்தின் 8ஆம் பாவம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு. 8க்குரியவரும் 11ஆம் அதிபதியும் புத பகவான் தான். அப்போ நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. ஆனா அந்த நண்பர்களால இவங்களுக்கு நன்மையும் இருக்கும், நண்பர்களால இவங்களுக்கு பாதிப்பும் இருக்கும், நண்பர்களால மன வருத்தமும் இவங்களுக்கு ஏற்படும். அப்போ பொதுவாகவே நண்பர்களோட உறவாடாம இருக்க முடியும்னா கண்டிப்பா முடியாது. ஏதோ ஒரு வகையில நண்பர்களின் சப்போர்ட்டும் தேவைப்படும். அப்போ ரொம்ப க்ளோஸா இணைஞ்சு போகாம இருக்கிறது நல்லது. ரொம்ப பர்சனலா எல்லா பலவீனத்தையுமே சொல்லிட்டு உறவாடும் பொழுதுதான் இன்றைய நண்பன் நாளைய எதிரியா மாறிடுறான், இல்ல பகைவனா மாறிடுறான், இல்ல துரோகியா மாறிடுறான். ஸோ எல்லா விஷயத்தையும் சொல்லாம ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது நல்லது. ஒரு சில விஷயத்த சொல்லாம இருக்கிறது நல்லது. கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிறைய பேசுவாங்க, நிறைய வெளிப்படையா பேசிடுவாங்க. அதனாலதான் நிறைய பிரச்சனை வரும். மேலதிகாரிகிட்டையும் சரி, சக பணியாளர்கள்கிட்டயும் சரி, நண்பர்கள் உறவுகள் கிட்ட கூட இதை மாதிரி நடக்கலைன்னா பெட்டரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றோம். எதையும் வெளிப்படையா பேசாம இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. தன்னுடைய உண்மையான கோபம், நியாயமான கோபம் இருந்தா கூட அதை வெளிப்படையா காட்டினாலும் ஒரு சில டைம்ல அவங்களால பாதிப்பு வந்துடும். விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல ஒரு ஜாதக பொருத்தம் இருந்தா பிரிய மாட்டாங்க. சண்டை போட்டுக்கிட்டே சமாதானமா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு அந்த பிரிவுகள் ஏற்படுறது, தனித்திருக்கிறது, ஆன்மீக விஷயத்துல அதிகமா ஈடுபடுறது, சில நேரத்துல குடும்ப வாழ்க்கையே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு பற்றற்ற நிலை, கடவுளே கதி அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடியவங்களும் இந்த விருச்சிக ராசியில இருக்காங்க. விருச்சிகம்னா ஒரு ஆழமான கிணறை குறிக்கக்கூடிய இடம். இவங்க மனசுல இருக்கிறது என்ன அப்படின்றத எத்தனை வருஷம் இவங்க கூட பழகினாலுமே கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆனாலுமே தன்னுடைய பர்சனலை வெளிப்படுத்த மாட்டாங்க. மற்றவங்களுடைய பர்சனல் ஏதாவது அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா கூட, மற்றவங்களுடைய பர்சனல் தெரிஞ்சாலும் அதை வெளிப்படையாக சொல்றதாலேயே இவங்களுக்கு தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு எல்லாமே இவங்க உள்ளாகிடுறாங்க. விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசிக்காரங்களை பண பரிவர்த்தனை அதிகமாக பண்ணாமல் இருக்கிறது நல்லது, இல்லைன்னா திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மகர ராசி, கன்னி ராசி, ரிஷப ராசியில ஒரு ஈர்க்கக்கூடிய ராசிகள். விருச்சிகம் அப்படிங்கிறது நீர் ராசி, அதே போல நிலம் ராசியை ஈர்க்கும். இவங்க கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை ஒரு காதல் ஒரு திருமண பந்தம்லாம் ஏற்படும். ஆனா இவங்களோட ஏற்படுது அப்படின்னா கூட இவங்களால சில மன வருத்தங்களை விருச்சிக ராசிக்காரங்க அடைவாங்க. அதாவது முக்கியமா சமசப்தமா இருக்கக்கூடிய ரிஷபத்தோடு இவங்க திருமணம் பண்றாங்க, ஒரு பண பரிவர்த்தனை பண்றாங்கன்னா அதுல நிறைய மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கருத்து வேறுபாடோடையே காலம் தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும் கணவன் மனைவி உறவில. இல்ல பண பரிவர்த்தனை ஏதாவது கூட்டு தொழில் பண்றாங்கன்னா கூட அதுலயுமே சிக்கல் வந்து பிரச்சனைகள் வரும் விருச்சிக ராசிக்கு. ஸோ கன்னி ராசியோட நீங்க திருமணம் பண்றீங்க அப்படின்னா ஒத்து போகாத குணமாகவே இருக்கும். ரெண்டு பேருக்கும் பிரிந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில சரியான தாம்பத்தியம் இல்லை. அதே போலதான் மகர ராசியோடையும் இவங்க திருமண பந்தமோ காதலோ இல்லை ஒரு கூட்டு தொழிலோ பண்றாங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு 10 நாள் இருந்தா உடனே சண்டை வந்துடும். ஆனா பிரிஞ்சிருந்தாங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஈர்ப்பு இருக்கும். ரிஷப ராசியோடையும் அதே தான், ஒன்னா சேர்ந்து இருந்தா கொஞ்சம் சண்டை வரும், மனக்கசப்பு வரும். ஆனா தனித்தனியா இருக்கும் பொழுது ஒரு பாசம் இருக்கும். ரிஷப ராசியோடய இதே மாதிரி தான், ஒன்னா சேர்ந்து இருந்தா கொஞ்சம் சண்டை வரும், மனக்கசப்பு வரும். தனித்தனியா இருக்கும் பொழுது பாசம் இருக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு அட்ராக்ஷன்லாம் ஏற்படும் இந்த நேரத்துல. ஸோ இந்த மாதிரி நீலம் ராசியோட ஒரு ஈர்ப்பும் அவங்களோட சில மன உளைச்சலும் இருக்கும். ஆனா இவங்களால தான் இவங்களுடைய கர்மா கழியணும். அதை ஏதோ ஒரு வகையில இதுல ஒரு இணைப்பு ஏற்படும். இவங்க வேணான்னா கூட அது தானா வரும். இதுதான் முக்கியமானது. ஆனா இவங்க வாலண்டரியா தவிக்கணும் அப்படின்னா சஷ்டாங்கமா வரக்கூடிய மிதுன ராசி அதை கண்டிப்பா தவிர்க்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா மேஷ ராசியை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். ஆறாம் அதிபதியாக வராரு. ஆறாம் பாவகம் மேஷம், மேஷத்தையும் தவிர்க்கிறது நல்லது சஷ்டாங்கம். ஏன்னா அவங்களும் ஒரே மாதிரி கோவம் டென்ஷனோடு இருப்பாங்க, அதுவும் செட் ஆகாது. அதே போல கன்னி ராசியை தவிர்க்கிறதும் நல்லது. ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா சமசப்தம ராசி. சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு நட்பு இருந்தாலுமே சண்டை சச்சரவு மன உளைச்சல்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் தவிர்க்கணும்னு சொல்றோம். மகரம் கும்பம் போன்ற ராசிகளையுமே இவங்க தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசிகள்ல பார்க்கலாம். மற்ற ராசிகளா இருந்தா கூட திருமண பொருத்தம் கட்ட பொருத்தம் பார்க்கணும், தாரதோஷம் இருக்கான்னு பார்க்கணும். இருந்தா அவாய்ட் பண்றது நல்லது. இதன் மூலம் திருமண வாழ்க்கையில பின்னாடி பெரிய பிரச்சனை இல்லாம இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு கூட்டு தொழில் செய்யலான்னு பாக்குறீங்கன்னா, ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா இப்போ நம்ம சொன்ன கன்னி ராசியோ, மகர ராசியோ, ரிஷப ராசியோ, மிதுனம் இல்லை கும்பம் போன்ற ராசிகளில் நீங்கள் கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட நீங்கள் ஒரு பெரிய அளவுக்கு பண பரிவர்த்தனை பண்ணுறீங்கன்னா சில பிரச்சனைகளும் சில சிக்கல்களும் வரும். ஸோ அவங்க கிட்ட உறவாடும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத இப்போ நான் சொல்லிடுறேன். அதே போல தான் திருமண பந்தமும். இது வந்து ஒரு பொது பலன் தான். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.